தோற்றமும் உடையும். கணவன் கண் உடையிலும் வெளித்தோற்றத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். அவர் பாங்காக உடையணிய வேண்டும். சுத்தமான, இஸ்திரி செய்த ஆடைகளை உடுக்க வேண்டும். ஆம், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புபவன். கணவன் வழக்கமாக உடை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவற்றைப் பாங்காகவும் துப்புரவாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அழுக்கான, சலவை செய்யாத ஆடைகளை உடுத்திக் கொண்டு உலா வருவது நிச்சயமாகத் தவறானது. சில கணவர்கள் இதற்குரிய முக்கியத்துவம் அளிக்கத் தவறி, பணியாடைகளை அணிந்த நிலையிலேயே மனைவியுடன் உடலுறவில் ஈடுபடுகின்றனர். இது மனைவிக்கு ஆசை கெடுக்கும் விஷயம் மட்டுமல்ல, கணவனின் சுயநலத்தை பிரதிபலிக்கும் ஒரு செயலும் கூட. ஜாபிர் ரழி அறிவிக்கிறார். அவர் அல்லாஹ்வின் தூதர் சல் இன்னொரு மனிதர் அழுக்கான உடை அணிந்திருப்பதைக் கண்டு, இந்த மனிதர் தன் ஆடைகளை சலவை செய்வதற்கு ஏதாவது தேடிக்கொள்ளக் கூடாதா என்று கூறினார்கள். சுனன் அபூ தாவூத் 4059. இமாம் அபூதாவூத் தம் நூலில் பதிவு செய்யும் ஒரு நீண்ட நபிமொழியில் அபூதர்தா ரழி சல் இப்னு அல்ஹன்சலியாவிடம் கூறினார். எங்களுக்குப் பலன் தரக்கூடிய, தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு சொல்லை எங்களுக்குக் கூறும். அதற்கு அவர் கூறினார், நான் அல்லாஹ்வின் தூதர் சல் இவ்வாறு கூறுவதைக் கேட்டேன். நீங்கள் உங்கள் சகோதரர்களைச் சந்திக்கச் செல்கிறீர்கள். எனவே உங்கள் சேணங்களை சரிசெய்து உடையை அழகாக்கிக் கொள்ளுங்கள். இதன் மூலம் நீங்கள் ஓர் அழகான முகத்தில் உள்ள அழகுக்குறி போல மக்கள் மத்தியில் எடுப்பாகத் தோன்ற வேண்டும். முரட்டுத்தனத்தையும் முரட்டு நடத்தையையும் அல்லாஹ் விரும்புவதில்லை. சுனன் அபூதாவுத் 4086, முஸ்னத் அஹ்மத் 4180. அல்லாஹ்வின் தூதர் சல் கூறியதாக அப்துல்லா இப்னு மசூத் ரழி அறிவிக்கிறார். எவர் உள்ளத்தில் கடுகளவு தற்பெருமை உள்ளதோ அவர் சுவர்க்கத்தில் நுழையமாட்டார். அப்போது ஒரு மனிதர் வினவினார், ஒருவர் தன் ஆடை நன்றாக இருக்க வேண்டும், தன் காலணிகள் நன்றாக இருக்க வேண்டும் என விரும்பலாம் அல்லவா? அதற்கு நபியவர்கள் சல் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புபவன். தற்பெருமை என்பது கர்வத்தால் உண்மையை மறுப்பதும் மக்களை இழிவாகப் பார்ப்பதும்தான். சஹீஹ முஸ்லிம் 91.
தூய்மையாக இருப்பதும் பாங்கான உடை அணிவதும் மணம் கமழ்வதும் நபி வழியாகும். ஒரு மனிதர் தன் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் முன்னிலையில் கூட பாங்காக உடையணிந்து இருக்க வேண்டும். அவருடைய ஆடை தூய்மையாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். அசிங்கமாகவும் பார்க்க சகிக்காத விதத்திலும் இருக்கக் கூடாது. அவர் தூய்மையான உடையில் நன்றாகத் தோன்றுவார் எனில் அவரை பார்க்க இதமாக இருக்கும். அவரோடு இருப்பதில் மக்கள் இன்புறுவார்கள். ஆனால் அவர் இதற்கு மாறாக இருப்பின் மக்கள் அவரை தாழ்வாக பார்த்து அவருக்கு எந்தவொரு முக்கியத்துவமும் அளிக்க மாட்டார்கள். இது கணவன் மனைவி உறவு விஷயத்தில் மேலும் அதிகமாக முக்கியத்துவம் பெறுகிறது.
கணவன் அசுத்தமாக இருப்பது அவனை மனைவி விரும்பாமல் போவதற்கு காரணமாகிவிடும் என இமாம் இப்னு அல்ஜவ்சி தம் சைத் அல் காதிரில் கூறுகிறார். அவள் அதைத் தன் கணவனிடம் சொல்வதற்கு சங்கடப்படலாம். எனினும் அதன் விளைவாக அவன் மீது அவளுக்கு ஆர்வம் குன்றிவிடும். கணவன் தூய்மையாகவும் நேர்த்தியாகவும் இருந்தால் அவன் மீது மனைவிக்கு ஈர்ப்பு ஏற்படும். பெண்கள் ஆண்களின் மறுபாதியே ஷகாயிக்.
கணவனுக்கு அவள் குறித்து சில விஷயங்கள் பிடிக்காமல் இருக்கலாம் என்பது போலவே அவளுக்கும் அவர் குறித்து சில விஷயங்கள் பிடிக்காமல் போகலாம்.
சைத் அல் காதிர் 14 1 142. தலையும் தாடியும். தலையையும் தாடி முடியையும் சுத்தமாகவும் பாங்காகவும் வைத்திருப்பது முக்கியம். கணவன் தன் முடிக்கு எண்ணெய் பூசி சீவி வாரிக்கொள்வது அவசியம். அவன் தன் தலை முடியை சரிவர பராமரிக்க இயலாவிட்டால் அதை சிறியதாக வெட்டிக் கொள்ள வேண்டும். தாடியை சீவிவிட்டு பாங்காக வைத்திருக்க வேண்டும். இயலுமெனில் எண்ணெயும் தடவலாம். அல்லாஹ்வின் தூதர் சல் கூறியதாக அபூ ஹுரைரா ரழி.
முடிவைத்துக் கொள்பவர் அதை பராமரிப்பது அவசியம்.
சுனன் அபூ தாவூத் 4180. அல்லாஹ்வின் தூதர் சல் எங்களிடம் வந்தபோது அலங்கோலமான ஒரு மனிதரைக் கண்டார்கள். அவருடைய தலைமுடி கலைந்து போய் இருந்தது. அப்போது இந்த மனிதர் தன் தலைமுடியை சீர் செய்து கொள்வதற்கு ஏதாவது தேடிக்கொள்ளக் கூடாதாதா என்றார்கள். சுனன் அபூ தாவூத் 4059.